Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறையையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி யோகாவை பார்த்துட்டு வரோம். பொதுவாகவே ஒரு வயதை தாண்டியவர்கள், 60 70 தாண்டியவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒரு சர்வே எடுத்தோம்னா நிறைய பேருக்கு kidney பிரச்சனை இருக்கின்றது. அந்த kidney இயங்கும் தன்மையில் குறைபாடுகள் ஏற்படுகின்றது. அப்போ டயாலிசிஸ் போகக்கூடிய நிலைக்கு வந்துடுறாங்க. இது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. காரணம், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நல்ல தூக்கமின்மை, மனதில் ஏற்படுகின்ற மன அழுத்தம், எந்த ஒரு பயிற்சியும் எடுக்காத நிலை, உடலுக்கு பயிற்சி செய்யாத நிலை. அப்போ நாம் வயதை தாண்டியவர்களுக்கு kidney யை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சி என்ன? அது ரொம்ப கடினமான ஆசனங்கள்லாம் வேண்டாம். ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நாம் எப்படி நமது kidney யை நன்றாக நல்ல பிராண ஆற்றலோடு இயங்க செய்வது, அதில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை எப்படி நம்ம சரி செய்வது, அதற்குரிய முத்திரைகள், அதற்குரிய எளிமையான யோகாசனங்கள் தான் பார்க்க போகிறோம். இது எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட இன்றைக்கு 12 மணி நேரம் உழைக்கிறாங்க. ஒரே சேரில் உட்காந்தே ஒர்க் பண்ணுறாங்க. யோகா செய்வதற்கு நேரம் இல்லைங்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் அந்த 30 40 தாண்டும் பொழுது அவர்களுக்கு kidney பிரச்சனை ஏற்படுது. அப்போ நீங்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை 10 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் உடலில் kidney இயங்கும் தன்மை சிறப்பாக இருக்கும். கொய்யாப்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதை வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 9:30 காலை 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நித்திரை வச்சுக்கோங்க. அதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக சிறியவர்களுக்கும் சரி வயதானவர்களுக்கும் kidney பிரச்சனை வராமல் அதை நன்றாக ஸ்ட்ரென்தன் பண்ணி வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் ஜானுசீராசனம் அப்படின்னு தரையில் அமர்ந்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலையை ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு காலை அந்த மாதிரி நாற்காலி மேலே வச்சுக்கணும். அடுத்த காலை இந்த மாதிரி பொறுமையாக மடிச்சுக்கணும். இப்போ மெதுவாக கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி கால் பெருவரலை தொடர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படியே கால் மாற்றிக்கணும். மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ காலை அப்படி கீழே வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு காலையும் ஒவ்வொரு சேரில் வச்சுட்டு எப்படி பயிற்சி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு காலாக ஒவ்வொரு சேரில் வச்சுக்கோங்க. பொறுமையாக பேலன்ஸ் பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கையினால் முதல்ல ஒவ்வொரு பக்கமாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவரில் தொட்டாலே போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். 5 second normal breathing. இப்போ ரெண்டு கையினால் ரெண்டு காலை மெதுவாக பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மூச்சு வெளியே விட்டுட்டு கழுத்து உள்ளே போட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. கழுத்து லைட்டாக கீழே குனிஞ்சிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. கழுத்து அப்படி லைட்டாக பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நார்மலாக உட்காந்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணி காமிக்காங்க. இப்போ ஜானுசீராசனம் அந்த நிலையை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு கால் மட்டும், அடுத்த கால் இந்த மாதிரி பொறுமையாக மடிச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மெதுவாக ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவரில் தொட பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கால் மாற்றிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை.
1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இப்போ கால் கீழே போட்டுக்கோங்க, நார்மலாக உட்காந்துக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால்களும் ரெண்டு சேரில் வச்சுட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொரு சேரில் ஒவ்வொரு கால் பொறுமையாக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு பக்கமாக மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளம்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கால் பருவலும் பிடிச்சிக்கோங்க, மெதுவாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ கால் பெருவிரல் பிடிச்சிக்கோங்க, கழுத்து அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ பொறுமையாக நார்மலாக உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இந்த முதிரையின் மூலமாக kidney க்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் kidney க்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரலையும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனது அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை ஒரு 30 வினாடிகள் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். அதிலிருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பிலிருந்து 4 இன்ச்சு மேலே உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 30 வினாடிகள் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். மீண்டும் உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 30 முதல் 60 வினாடிகள் தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இது அழகாக வயதானவர்கள் இந்த மாதிரி பொறுமையாக நாற்காலி போட்டு நிதானமாக முடிஞ்ச அளவு பொறுமையாக பண்ணிகிட்டே வாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். kidney யினுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். அதனுடைய செயல்முறை மிகச் சிறப்பாக இருக்கும். அதோடு சேர்த்து திராட்சை பழம், அது உணவில் அடிக்கடி ஒரு 10 10 திராட்சை பழம், கருப்பு திராட்சை பழம் இருக்காங்க, அதே உணவில் எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு நல்ல 9:30 முதல் காலை 3 மணி வரை ஆழ்ந்த நித்திரை வச்சுக்கொள்ளுங்கள். இந்த பயிற்சியை நிதானமாக ஒரு நாளைக்கு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் kidney யினுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.